ஓம் சாந்தி. நான் இரட்டை அஹிம்சாதாரி ஆத்மா. நான் சம்பூர்ண தூய்மையான ஆத்மா. நான் ஞானத்தின் பிரபாவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆத்மா. தந்தை வள்ளலாக இருக்கின்றார். நாம் தந்தையிடமிருந்து எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லதோ கெட்டதோ எதுவெல்லாம் கடந்து முடிந்ததோ அது நாடகத்தில் இருந்தது. முழு சக்கரம் முடிந்த பிறகு மீண்டும் திரும்ப நடக்கும். யார் என்ன முயற்சி செய்கின்றார்களோ அப்படிப்பட்ட பதவியை அடைவார்கள். இந்த விஷயத்தை நாம் நினைவில் வைத்து கொண்டால் எந்த விஷயத்தை பற்றிய கவலையும் சிந்தனையும் நமக்கு இருக்காது. கடந்தவைகளை சிந்திக்காமலும் எந்த விஷயத்தையும் கேட்காமலும் கூறாமலும் நாம் இப்போது இருக்கின்றோம். எந்த விஷயம் கடந்து முடிந்ததோ அதை சிந்திக்காதீர்கள் மற்றும் திரும்ப செய்யாதீர்கள் என்பது தந்தையின் கட்டளையாகும். தந்தை சுயமாகவே நமக்கு அனைத்தையும் கொடுக்கின்றார். நம்மை உலகத்திற்கு எஜமானர்களாக ஆக்குவதற்காக வருகின்றார். தந்தை ஒருவரை நினைவு செய்வது மற்றும் ஸ்ரீமத் படி நடப்பதுதான் தந்தையின் கட்டளையாகும். இதுவே நம்முடைய கடமையாகும்.
இது ஆன்மீக தந்தையின் பல்கலைக்கழகமாகும். நாம் எல்லையற்ற தந்தையை புரிந்து கொள்வதால் ராஜ்யத்திற்கான எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கின்றது. தந்தை ஏழை பங்காளன் ஆவார். தந்தை வருகின்ற பொழுதுதான் நம்முடைய புத்தி என்ற பூட்டு திறக்கப்படுகின்றது. நாம் அனைவரும் பதித்தமாக இருக்கின்றோம். தந்தை வந்து பாவனமாக ஆக்குகின்றார். நாம் தந்தையுடையவராவதால் ஆஸ்தி கிடைத்து கொண்டே இருக்கின்றது. நாம் தந்தையிடம் வியாபாரம் செய்வதற்காக வந்திருக்கின்றோம். நாம் தந்தையை எந்த அளவிற்கு நினைவு செய்கின்றோமோ,தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோமோ அந்த அளவிற்கு உயர்ந்த பதவியை அடைகின்றோம். துர்கதியிலிருந்து சத்கதி, நரகத்திலிருந்து சொர்க்கத்தை உருவாக்கக்கூடிய தந்தை ஒரே ஒருவரே. தந்தையின் பார்வை அனைத்து ஆத்மாக்களின் பக்கமும் செல்கின்றது. நாம் தந்தையை அறிந்து கொள்வதன் மூலம் நம்முடைய தர்மத்தை மற்றும் அனைத்து தர்மத்தின் மரத்தை அறிந்து கொள்கின்றோம். நாம் இப்போது முன்னேறிக்கொண்டே இருக்கின்றோம். இது எல்லையற்ற நாடகமாகும். ஆன்மீக ஞானத்தை தந்தை ஒருவரைத் தவிர வேறு யாரும் கற்றுத்தர முடியாது. தந்தை பரமாத்மா அனைத்து ஆத்மாக்களுக்கு தந்தையாக இருக்கின்றார். நாம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அன்பாக வேலை வாங்குகின்றோம்.
யாருடைய எண்ணம் மற்றும் கனவிலும் பிரம்மச்சரியத்தின் தாரணை உள்ளதோ மற்றும் ஒவ்வொரு அடியும் பிரம்ம பாபாவின் வழிகாட்டுதலின்படி உள்ளதோ அவர்கள்தான் சம்பூர்ண தூய்மையான ஆத்மாவார். தூய்மையின் அர்த்தம் ஒரு தந்தையை தனது வாழ்க்கை துணையாக்கி மற்றும் அவரது துணையுடன் இருப்பதாகும். பரிவாரத்தின் துணை மற்றும் விதிபூர்வமான அன்பு வேறுபட்டதாகும். நமக்கு தந்தையின் காரணமாகவே இந்த பரிவாரத்தின் அன்பான துணை கிடைத்திருக்கின்றது. தந்தையின்றி இந்த பரிவாரம் எங்கிருந்து வந்தது? தந்தை விதையாக இருக்கின்றார். அதனால் விதையை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. நாம் துக்கத்தை நீக்கி சுகத்தை கொடுக்கும் தந்தையின் குழந்தையாக இருக்கின்றோம். ஆகையால் நாம் யாருக்கும் துக்கம் கொடுக்காமல் இருக்கின்றோம். லட்சியத்தை முன்னால் வைத்து தெய்வீக குணங்களை நாம் தாரணை செய்கின்றோம். நாம் தனக்கு சமமாக மாற்றக்கூடிய சேவை செய்கின்றோம். நாடகத்தின் ஒவ்வொரு பாகத்தை அறிந்திருந்தும் கடந்து போன எந்த விஷயங்களையும் நாம் சிந்திக்காமல் இருக்கின்றோம். எண்ணம், சொல், செயலில் எந்த தவறான காரியமும் ஏற்படாத வண்ணம் கவனம் கொடுத்து நாம் இரட்டை அகிம்சாவாதியாக ஆகின்றோம்.
ஒரு தந்தையை தனது வாழ்க்கை துணையாக்கி மற்றும் அவரது துணையுடன் இருக்கக்கூடிய சம்பூர்ண தூய்மையான ஆத்மா நாம். மற்றவரின் பிரபாவத்திற்கு வசமாகாமல் ஞானத்தின் பிரபாவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.